எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திரு பிரம்மபுரம். திரு palpeyar pathu. திருச்சிற்றம்பலம். மலிந்த கொன்றை சூடி நீருமை பூசி நல்ல குழலார் மடவார் ஐயம் வௌவாய் தோள்வளை பௌதியே அழலாய் உலகம் கவ்வை தீர ஐந்தலை நீள் முடிய கழல் நாகு அரையன் காவலாக காழி அமர்ந்தவனே. கழல் நாக அரையன் காவலாக காழி அமர்ந்தவனே.
ஊழிக்காலத்தில் உலகம் வெப்பத்தால் வெதும்பி வருந்தி துன்புற்றது. ஐந்து தலைகளையும் வீரக்கழலையும் நீண்ட முடியையும் அணிந்த நாகங்களின் தலைவனான காளிகன் என்ற பாம்பு காழிப்பதியை காவல் புரிந்தது. அந்த காழிப்பதியில் அமர்ந்திருக்கும் தலைவனான சிவபெருமானே, நீர் ஒளி நிறைந்த கொன்றை மலர் மாலைகளை சூடியிருக்கின்றீர். திருமேனியில் நீற்றினை பூசியிருக்கின்றீர். பிச்சை எடுப்பவர் போல் மகளிர் வாழும் வீதிகளில் செல்கின்றீர். அந்த அழகிய கூந்தலை உடைய மகளிரின் பிச்சை ஏற்காது அவர்களை விரகதாபத்தில் மெலிய செய்கின்றீர். அவர்களின் திரண்ட வளையல்களை கவ்வுகின்றீர். இது நீதியோ என்பது இப்பாடலின் பொருளாகும்.
கட்டார்துழாயன் தாமரையான் என்று இவர் காண்பரிய சிட்டார் பலி தேர்ந்து ஐயம் வௌவாய் செய்கலை வௌதியே நட்டார் நடுவே நந்தன் ஆள நல்வினையால் உயர்ந்த கொட்டார் உடுத்த தன்வயல் சூழ் கொச்சையமர்
பராசர முனிவன் ஆற்றின் நடுவே மச்சகந்தியோடு கூடினான். அந்த பழி நீங்குவதற்கு அம்முனிவன் பூஜை செய்தான். அவன் செய்த பூஜையால் அப்பெண்ணுக்கு உயர்ந்த மயிர்ச்சாந்து போன்ற மணத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் கொடுத்தீர். அந்த சிறப்பினை உடையதும் குளிர்ந்த வயல்களால் சூழப்பட்டதுமாகிய தலம் கொச்சையம். இந்த தலத்தில் எழுந்துள்ள இறைவனாகிய சிவபெருமானே, நீவீர் கட்டப்பட்ட துளசி மாலையை அணிந்த திருமாலும் நான்முகனும் காண முடியாத மேன்மையை உடையவராக இருக்கின்றீர். ஆனால் நீர் பிச்சை ஏற்க சென்று மகளிர் தரும் பிச்சையை ஏற்காது அவர்களின் அழகிய ஆடைகளை கவர்கின்றீர். இது நீதியோ என்பது இப்பாடலின் பொருளாகும்.
கடையார் கொடிநல் மாட வீதி கழுமல ஊர் கவுனி நடையார் பனுவல் மாலையாக ஞான சம்பந்தன் நல்ல படையார் மழுவன் மேல்மொழிந்த பல்பெயர் பத்தும் வல்லார்க்கு அடையாவினைகள் உலகில் நாளும் அமருலகம் ஆழ்பவரே. ஏ திருச்சிற்றம்பலம்.
கழுமலம் என்று பெயர் பெற்ற தலம் சீர்காழிப்பதி. இப்பதியில் வாசல்களில் கொடிகள் கட்டப்பட்ட மாட வீதிகளை வீதிகளை உடைய வீதிகள் உள்ளன. இக்கழுமலம் என்ற சீர்காழிப்பதியில் கவுணியர் குலத்தில் தோன்றியவர் ஞானசம்பந்தன். இவர் மழுப்படியை கையில் ஏந்திய சீர்காழி இறைவன் மீது பல்பெயர் பத்து என்னும் இத்திருப்பதிகத்தை பத்தின் மூலம் பலவாகிய பேர்களை, அதாவது பன்னிரண்டு பேர்களையும் குறிப்பிட்டு இலக்கிய மாலையாக பாடினார். இத்திருப்பதிகத்தை ஓதி வழிபடும் வல்லவர்களை இவ்வுலகில் துன்பம் வினைகள் ஒருபோதும் வந்து அடையாது. இவர்கள் மறுமையில் அமரர் உலகத்தை ஆளுவார்கள் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.